Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 4-10-2024 புரட்டாசி 18 வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவதும் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுப்பதும் உங்களுக்கு அழகு. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு இருப்பதில் குடும்பத்தை மறந்து விடுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் ஒரு 3 நாட்களுக்காக கொடுப்பது குடும்பத்தில் நிம்மதியை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறைவதும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவதும், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதும், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வதும், உத்தியோகம் தொழில் டக்கு டக்குன்று முடிவெடுப்பதும், நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாகுவதும் சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படுவதும் சந்தோஷத்தை படுவதும் ஏற்றத்தை பெறுவதும் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறும். வாகன அமைப்பில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்திற்கு இன்று முயற்சித்தால் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, தாய்வழி உறவு மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தொலைதூரத்தில் இருந்தாலும் நல்ல விஷயங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல காலகட்டம். சூரியனின் ஆதிக்கம் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வரக்கூடிய இன்க்ரிமெண்ட்டோ அல்லது பணமோ கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மற்ற மீடியா துறையினர்களுக்கு டக்கென்று புதிய உத்தியோகமோ இன்க்ரிமெண்ட்டோ ஒரு கௌரவமோ ஏற்படக்கூடிய நல்ல நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் முன்னேற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அபிரிதமான அமைப்பு. உத்தியோகத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். செல்வாக்குகள் படிப்படியாக ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். செல்வாக்கு கூட கூட மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறையும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வாக்குகளுக்கு பஞ்சமில்லாத நல்ல நாளை சரியாக பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். பணவரவுக்காக புது கடன் பெறுவதும் சந்தோஷ கடனாக காணப்படும். பழைய கடன்களை செட்டில் செய்வதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான அமைப்பு அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அற்புதமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாள். ரொம்ப நாட்களுக்கு பிறகு நிம்மதியான பயணங்கள், அனுகூலமான அமைப்பு, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் என்று மனம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பழைய நண்பர்கள் விஷயத்தில் இருந்த மனத்தாங்களை பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையிலும் நட்பு முறையிலும் யாராவது ஏற்றி ஏற்றி உங்களை இடத்தில் பேசினால் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், அனுகூலம், புதிய முயற்சிகள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துறதுக்கு சிறு தடைகள் காணப்பட்டாலும் பிறகு வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.